Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து tenth standard Tamil புக்கில் இருக்க கலைச்சொற்கள் தான் வந்து தொகுத்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழ் புக்கில் வந்து பாக்ஸ் கொஷின்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் என்ன பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கலைச்சொற்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கலைச்சொற்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயல் முடியறதுக்கும் பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க, லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இயலுக்கு சம்மந்தமான ஆங்கில வார்த்தை, அதுக்குரிய தமிழ் மீனிங் அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக கலைச்சொற்கள் வந்து ஒரு கொஷின் வந்து எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ கலைச்சொற்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கொஷின்ஸ் பார்க்கலாம். எம்பலம் சின்னம், எம்பலம்னா சின்னம். தெசிஸ்னா ஆய்வேடு, தெசிஸ்னா ஆய்வேடு. இன்டலாக்சுவல்னா அறிவாளர், இன்டலாக்சுவல் அறிவாளர். சிம்பாலிசம் குறியீட்டியல், சிம்பாலிசம்னா குறியீட்டியல். அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல் முருகியல், அஸ்தட்டிக்ஸ்னா அழகியல் முருகியல். ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலைப்படைப்புகள், ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலைப்படைப்புகள். டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல், டெர்மினாலஜினா கலைச்சொல். மித்துனா தொன்மம், மித்னா தொன்மம். கன்சல்யூட்னா துணை தூதரகம், கன்சல்யூட்னா துணை தூதரகம். பேஷண்ட்னா காப்புரிமை, பேஷன் காப்புரிமை. டாக்குமெண்ட்னா ஆவணம், டாக்குமெண்ட் ஆவணம். கல்டுனா வணிக குழு. இரிகேஷன் பாசனம், இரிகேஷன்னா பாசனம். டெரிட்டாரினா நிலப்பகுதி, டெரிட்டாரி நிலப்பகுதி. பிலீஃப் நம்பிக்கை, பிலீஃப்னா நம்பிக்கை. ரெனாசிசன்ஸ்னா மறுமலர்ச்சி, ரெனாசிசன்ஸ் மறுமலர்ச்சி. ஃபிலாசபர்னா மெய்யியலாளர், ஃபிலாசபர் மெய்யியலாளர். ரெவிவாலிசம்னா மீட்டுருவாக்கம், ரெவிவாலிசம்னா மீட்டுருவாக்கம். ஹியூமானிசம்னா மனிதநேயம், ஹியூமானிசம் மனிதநேயம். கேபினட்னா அமைச்சரவை, கேபினட் அமைச்சரவை. கல்ச்சுரல் பவுண்டரிஸ்னா பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை. கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள், கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள். வவ்வல்னா உயிரெழுத்து, கான்சோனன்ட்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. மோனோலிங்குவல்னா ஒரு மொழி, மோனோலிங்குவல் ஒரு மொழி. கன்வர்சேஷன்னா உரையாடல், கான்வர்சேஷன்னா உரையாடல். டிஸ்கஷன் கலந்துரையாடல். ஸ்டார்ம்னா புயல், ஸ்டார்ம்னா புயல். டர்னாடோனா சூறாவளி. டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, சீ பிரீஸ் கடற்காற்று. வேர்ல் வின்னா சுழல் காற்று.
செவ்விலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர். செவ்விலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். காப்பிய இலக்கியம் எபிக் லிட்ரேச்சர். காப்பிய இலக்கியம்னா எபிக் லிட்ரேச்சர். பக்தி இலக்கியம் டிவோஷ்னல் லிட்ரேச்சர். பண்டைய இலக்கியம் ஆன்சியன்ட் லிட்ரேச்சர். பண்டைய இலக்கியம்னா ஆன்சியன்ட் லிட்ரேச்சர். வட்டார இலக்கியம் ரெஜினல் லிட்ரேச்சர். நாட்டுப்புற இலக்கியம்னா ஃபோக் லிட்ரேச்சர். நவீன இலக்கியம்னா மாடர்ன் லிட்ரேச்சர். அடுத்தது மேனோ டெக்னாலஜி மீநுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் அல்ட்ரா வயலட் ரேஸ்னா புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ்னா அகசிவப்பு கதிர்கள். இந்த வீடியோவில் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க கலைச்சொற்கள் டாப்பிக்கில் இருக்க நம்ம இங்கிலீஷ் அதனுடைய தமிழ் மீனிங் தான் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.